Hi friends, welcome to social team Padhu channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சூப்பரான ஒரு ரெசிபியோடு தான் உங்ககிட்ட நான் திரும்ப வந்திருக்கேன். இன்னும் ஃபெப்ரவரி முடிஞ்சும் அந்த பனி போகலை இல்லைங்களா? வீட்டில் எல்லா பிள்ளைங்களுக்கும் இந்த தொண்டை வலி, சளி, இருமல்லாம் இருக்குது. அதுக்கு என்ன ரெமிடி எடுத்துக்கிறீங்க? கொஞ்சம் அதை கமெண்ட்ஸில் போடுங்க. பால்வாடி சத்துமாவு ரெசிபி தான் போட்டுட்ருக்கேன் நான். நல்லா சலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. தேங்காவை துருவி எடுத்து போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் துருவல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த துருவி அதில் துருவிக்கோங்க. இல்லைனா அருவாமனையில் வந்து துருவிக்கோங்க. வெள்ளை வெள்ளையர்னு வரும். ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நட்ஸு, வேர்க்கடலை இதெல்லாம் என்ன இருக்கோ அதை போட்டுக்கோங்க. கொஞ்சம் எள்ளு போட்டுட்டு வெல்லம் இல்லைன்னா நாட்டு சக்கரை எது இருக்கோ அதை வந்து கரைச்சி கொஞ்சமாக கொதிக்க விட்டு வடிக்க விட்டு எடுத்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெய் 2 ஸ்பூன் விட்டுக்கோங்க. ஏலக்காய் இதிலே இருக்கும், வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலாக இந்த சத்து மாவில் அவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்குது. டெய்லி பசங்களுக்கு ஏதாவது ஒரு ரெசிப்பியாக இதை செஞ்சு கொடுக்கலாம். கஞ்சி மாதிரி, அடை மாதிரிலாம் தட்டி கொடுக்கலாம். உருண்டை பிடிக்கலாம். இப்போ நான் உருண்டை தான் பிடிக்க போகிறேன். ஆல்ரெடி நான் பணியாரம் போட்டிருக்கேன், தோசை போட்டிருக்கேன். சத்து மாவில் எப்படி செய்யறது, இது வந்து கவர்மெண்ட் கொடுக்குற பால்வாடி சத்து மாவு தான், அதில் தான் நான் பண்ணுறேன். நல்லா கலந்து விட்டுக்கிட்டு அந்த வெள்ளை கரைசலையும் இதில் போட்டு நல்லா கலரி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஒரு பேசினில் போட்டேன்னா அது எனக்கு பத்தலை. சரி அப்படியே வந்து ஒரு தட்டு மாதிரி போட்டிருந்தேன், அது பத்தலை. ஸோ ஒரு குட்டி பேசினில் எடுத்து மாற்றிக்கிட்டேன். இன்னும் கொஞ்சம் வெல்லத்தை தண்ணியை ஊற்றி கலர ஆரம்பிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதையே நீங்கள் அப்படியே வெள்ளை தண்ணிக்கு பதிலாக வெந்நீரை விட்டு நல்லா பிடிச்சி இப்படி விட்டால் உதிர்ற மாதிரி பதத்தில் நம்ம புட்டா கூட இதை வேக வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து உருண்டை தான் பிடிக்க போகிறேன். பார்த்திங்களா, இருந்த வெள்ளை தண்ணி எல்லாத்தையும் ஊற்றிட்டேன். பத்தாததுக்கு கொஞ்சம் வெத வெதன்னு தண்ணியை ஊற்றி இந்த மாதிரி திட்டமாக பிசைஞ்சிக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உருண்டை பிடிக்கிற அளவுக்கு நம்ம இதை பிசைஞ்சிக்கணும். மறக்காமல் SOCIAL TEAM PADHU சேனலை ஃபுல்லாக பார்த்துட்டு நிறைய வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் பார்த்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி உருண்டை பிடிக்கிற மாதிரி வந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. ஒரு 2 மினிட்ஸ் மூடி வச்சுட்டு கையில் நெய்யோ இல்லை எண்ணெய் தடவிக்கோங்க. இல்லைன்னா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த ஈரக்கையோடு எடுத்து இப்படி உருண்டை மாதிரி பிடிச்சி அழுத்தினீங்கன்னா விரலால் சூப்பரான ஒரு உருண்டை ஷேப் உங்களுக்கு வரும். ஸோ இந்த மாதிரி பிடிச்சி பிடிச்சி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பாருங்கள், நல்லா உருட்டி உருட்டி இப்படி பிடிச்சிங்கன்னா அழகான கொழுக்கட்டை வரும். உங்களுக்கு பசங்களுக்கு செய்யணும் அப்படின்னா சாக்லேட்டு, ஸ்டாரு இந்த மாதிரி நீங்கள் வந்து புதுசு புதுசாக ஷேப்ஸ் பண்ணிக்கலாம். இந்த கொழுக்கட்டை அச்சு இருக்கும், அதில் கூட நீங்கள் இந்த மாவை வச்சு மூடி எடுக்கலாம். அப்போ உங்களுக்கு வித்தியாசமான ஷேப் கிடைக்கும். இந்த மோதக அச்சுலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் கூட நம்ம வச்சு பண்ணிக்கலாம். இந்த சத்து மாவில் வந்து எவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்குது தெரியுமா? எல்லா சிறுதானியங்களும் அதில் போட்டிருக்கு. நம்ம புதுசாக இதில் ஸ்வீட்டே சேர்க்க வேண்டாங்க. ஆனாலும் நான் வெல்லம் கொஞ்சம் சேர்த்து வச்சுருக்கேன். பாருங்கள், கண்டினியூஸாக பேசும்போது வாய் கொளறுது, பேசவே முடியல. ஏன்னா கோல்டு அந்த அளவுக்கு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ நம்ம கஷாயம் இதெல்லாம் போட்டால் கூட கோல்டு இறங்கலை. நான் மருந்து குழம்பு கூட போட்டிருக்கேன், சுக்கு மிளகு குழம்பு, இந்த கோல்டு சரியாகிறதுக்கு. அப்படியும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பனி இன்னும் குறையாததுனால இப்படி தான் ஆகுது. நல்லா உருண்டை பிடிச்சி இட்லி குண்டானில் நம்ம வேக வச்சுக்கலாம். நீங்கள் துணி போட்டு வேக வச்சாலும் பரவாயில்ல, அப்படியே டைரெக்டாக வேக வச்சாலும் பரவாயில்ல. அது வேகிறதுக்குள்ளே அடுத்த ஈடு நம்ம உருண்டை மாதிரி உருட்டி போட்டுக்கலாம். இந்த பார்த்திங்களா, இந்த மாதிரி உருண்டை மாதிரி உருட்டி போட்டிங்கன்னா குட்டீஸ் அதை இன்னும் விரும்பி சாப்பிடுவாங்க. லைக் கோலி மாதிரி அவங்களுக்கு ஒரு ஷேப் கிடைக்கும். ஸோ நான் அந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்து பண்ணுறேன். காலையில் டிஃபன் இல்லை, இதுதான் இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் ரெசிபி. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்து மாவு உருண்டை, சத்து மாவு பணியாரமும் தோசையும் ரொம்ப சிம்பிள். பசங்க டக்கு டக்குன்னு சாப்பிடுவாங்க. அதுக்கு தேங்காய் பூ மட்டுமே போதும். இது இன்னும் சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா, ஆவி பறக்க எப்படி இருக்குது பாருங்கள். இது முதல் ஈடு. இது கூடையே இப்போ ரெண்டாவதாக செஞ்சோம் பார்த்தீங்களா, அதையும் உருண்டை பிடிச்சி வச்சோம், அதையும் நம்ம போட்டு வேக வச்சுக்கலாம். 10 நிமிஷம் போதும் ஃப்ரெண்ட்ஸ் இது வேகிறதுக்கு, அதுக்கு மேலே தேவைப்படாது. 10 நிமிஷம் அப்படியே ஆவி பறக்க வேக வச்சுட்டு எடுத்து பிள்ளைங்களுக்கு தட்டில் போட்டு கொடுத்தீங்கன்னா பசங்க ஒன்று கூட மீத்தி வைக்க மாட்டாங்க. இந்த சத்து மாவில் என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னா, அப்பப்போ நம்ம செய்யறத சாப்பிட்டு காலி பண்ணிடணுங்க, எடுத்து வைக்கக்கூடாது. 1 ஹவர் தான் மேக்ஸிமம், 1 to 2 hours தான் இதோட வந்து எடுத்து வைக்கலாம். அதுக்கு மேலே நம்ம வந்து இதை எடுத்து வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த இதுலேயே ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போட்டிருக்காங்க கவர்லேயே. செஞ்சு மேக்ஸிமம் காலி பண்ணிவிடுங்க. சலிச்சு ஒரு நல்ல டைட்டான ஒரு டப்பாவில் போட்டு மூடி வச்சுருங்க. நமக்கு எவ்வளோ தேவையோ அதை மட்டும் எடுத்து போட்டுக்கலாம். பார்த்திங்களா, நான் வந்து ஒரு 10 மினிட்ஸ் வேக விட்டேன். இப்போ எடுத்து பார்த்தேன், ரொம்ப சாஃப்டாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வீடு முழுக்க கம கம கமன்னு அந்த சத்து மாவு, ஏலக்காய் இதோட வாசனை தான் இருந்தது. இதை அப்படியே எடுத்து ஒரு தட்டில் வைங்க, ஆறட்டும். ஆறின பிறகு எடுத்து சாப்பிட்டிங்கன்னா அப்படியே தொண்டைக்கு எதமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு குழந்தை கண்டிப்பாக 4 to 5 உருண்டை சாப்பிடுவாங்க. அதுவே உங்களுக்கு மத்தியானம் வரைக்கும் ஃபுல்ஃபில்டாக இருக்கும். ஸோ நீங்களும் இந்த மாதிரி சத்து மாவில் வேறு என்ன ரெசிபி புதுசாக செய்யலாம் அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த டைப் ஆஃப் ஃபுட்டு வேணும்னாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் அதை உங்களுக்கு ட்ரை பண்ணி செஞ்சு கொடுக்குறேன். Bye friends.